எந்த பிரயோஜனமும் இல்லை. சும்மா அப்ளிகேஷனை வாங்குறது, குப்பை தொட்டியில போடுறது, ஆத்துல போடுறது, அல்லது தீ வச்சு கொளுத்திடுறது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த பில்டப் டிராமா? அதனால் முதலமைச்சர் நேரடியா பதில் சொல்லணும். எங்களுக்கு வட்டாட்சியர் பதில், இந்த பதில் வேண்டாம். உங்களுடன் stalin என்கின்ற நிகழ்வை நடத்திவிட்டு எதற்காக பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதும் எங்களுடைய கேள்வியா இருக்கு.
மற்ற மாநிலங்கள்ல மற்ற மாநிலங்கள்ல இந்த DGP இன்சார்ஜ் இல்லையா?
இதை தாண்டி நண்பர்கள் கேள்விகள். அண்ணா, DGP இன்சார்ஜ் இல்லைன்னு நான் சொல்ல வரலீங்கண்ணா. DGP இன்சார்ஜ் எப்பவுமே எலெக்ஷனுக்கு முன்னாடி போடுவாங்க, ஒரு அரசு வெளியே போகும்போது போடுவாங்க, புதிதாக அரசு வந்ததுக்கு அப்புறம் அதை வரைமுறைப்படுத்துவாங்க. ஆனா எங்கேயுமே ஆறு பேர்த்த சூப்பர் சீட் பண்ணி பார்த்ததை நான் பார்த்தது இல்லைங்கண்ணா. அதுவும் ஆறு மாதத்திற்கு முன்பே சங்கர் ஜிவால் அவர்கள் ஓய்வு பெற போறாங்கன்னு தெரிந்த பிறகு ஆறு பேர்த்த சூப்பர் சீட் பண்ணி போட வேண்டிய கட்டாயம் என்ன? அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு பொறுப்பு DGP, நல்லவரா கெட்டவரா நான் சொல்ல விரும்பலைங்கண்ணா, பொறுப்பு DGP அவருடைய பதவியேற்பு விழால எட்டு மூத்த I P S அதிகாரிகள் பங்கேற்கல. அப்ப I P S அதிகாரிகளுக்குள்ளேயே கோஷ்டி பூசல் சண்டை வந்தா பொதுமக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் யாரு? அதனால் பொறுப்பு DGP நடைமுறை எதுக்கு? நான் எலெக்ஷனுக்கு எட்டு மாசம் இருக்கு. இன்னைக்கு அவங்க ஆறு மாசம் முன்னாடி ஃபைல் அனுப்பிச்சிருக்கணும். இவங்களா முடிவு பண்ணிட்டாங்க, முதல் மூன்று டிஜிபிக்கள் திமுக எதிரானவங்க, ஏன்னா நம்ம ஆளுகளை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க, இவங்க ஆகாது இவங்க ஆகாதுன்னு எல்லாத்தையும் கழிச்சு கடைசியா ஏழாவதா இருக்கிற தூக்கி போட்டிருக்காங்க. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். முதலமைச்சர் பதில் சொல்லணும். சரி, சங்கர் ஜிவால் அவங்க ரிட்டையர் ஆயிட்டாங்க. தமிழகத்துல தீயணைப்புத்துறைக்கு புதிதாக ஒரு பதவியை உருவாக்க வேண்டிய கட்டாயம் என்ன? எதுக்காக உருவாக்குறீங்க? எதுக்காக பதவி உருவாக்குறீங்க? ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய தீயணைப்புத்துறையினுடைய DGP சரியில்லையா? எதற்காக புதியதாக ஒரு பதவியை உருவாக்குறீங்க? ரிட்டையர் ஆயிட்டார், முடிஞ்சது. கடைசி நாள் ஃபேர்வெல் பரேடு கொடுத்தாச்சு, எல்லா அதிகாரிகள் வந்து நன்றி சொல்லியாச்சு. அந்த ஒரு அதிகாரி என்ன ஸ்பெஷலா? அந்த ஒரு அதிகாரிக்காக ஒரு தனி துறையை உருவாக்கி, அந்த DGP ஃபயர் சர்வீஸ்க்கு மேல ஒரு துறையை உருவாக்கி, இது india ல எங்கேயுமே இல்லாத அநியாயம். இருக்கிற டிஜிபிக்கு ரிட்டையர் ஆன பிறகு ஒரு துறை, அந்த DGP பொறுப்புக்கு ஆறு பேருக்கு சூப்பர் சீட் பண்ணி பொறுப்பு. இதை எப்படி பொதுமக்கள் பார்ப்பாங்க? அரசியல் போலீஸ் துறையில கலப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான் நான் பார்ப்பாங்க. அதைத்தான் நாங்கள்.